ஸ்தோத்திரத்தோடு கூடிய என்ன தெரியுமா? அப்பா இப்ப நீங்க காசு வேணும், அப்பா இப்ப நான் வந்து பெராக்காவுக்கு ஒரு சென்டர் கட்டுறேன். நாற்பது வருஷம் வராத புத்தி இப்பதான் வந்துச்சு. ஒரு சென்டர் கட்டுறேன், காசு பார்த்தா கோடிக்கணக்கில் தேவை. ஆனா என் வாழ்க்கை முடியறதுக்குள்ள ஒரு சென்டரை நான் வச்சுட்டு போய் என்னுடைய சமுதாய பின்னால சந்ததி ஆயிரம் ஆயிரமா தேவனுக்கு பிரகாசிக்கிறதுக்காக கட்டுறேன். சில நேரத்துல கவலை வருது, வராம இருக்குமா? இப்ப எப்படி பண்ண தெரியுமா? ஐயா ஆண்டவர் சொல், ஏ பிள்ளை எழும்பு, எழுந்திருன்ற, எழுந்து கர்த்தாவே, ஏய் வெளியே போ. இந்த மாதிரி சுடுமூஞ்சி வச்சுக்கிட்டா நீ என்கிட்ட வர சொன்ன. நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே உங்க கையில பிச்சைக்கார தொட்டிவா கொடுத்தாரு. அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் பிச்சைக்காரர்களாகும்படி அவர்கள் கையில பிச்சைக்கார தொட்டியை கொடுத்தார். ஆனா நீங்க அப்படித்தானே பண்ணுக்கிறீங்க? கர்த்தாவே கெஞ்சுகிறேன் ஆண்டவரே, கெஞ்சுகிறேன் ஆண்டவர். ஆண்டவர்கிட்ட கெஞ்சி வாங்குறது இல்ல அம்மா, கொஞ்சி கொஞ்சி வாங்குறது அம்மா ஜெபம். மனம் சுத்தி சுத்தி வருதே தானா இயேசு ராஜாவே, இயேசு ராஜாவையே, இயேசு ராஜாவையே. மனம் சுத்தி சுத்தி வருதே தானா இயேசு ராஜாவையே, இயேசு ராஜாவையே, இயேசு ராஜாவையே. ஜெபம்னா என்ன தெரியுமா? இயேசுவை சுத்தி வரணுமா? என்ன அவ ஏசிட்டா ஐயா, ஏசிட்டா அது அல்லம்மா, ஏசையாவை சுத்தி வரணும்மா. அன்பான தேவ பிள்ளைகளே, ஜெபம் பண்ணும்போது ஸ்தோத்திரத்தோடு பண்ணணுமா? எப்படி தெரியுமா? ஆண்டவரே, எனக்கு ஒரு பாரம் கவலை இருக்கிறது, அதை நான் சொல்லாமலே உமக்கு தெரியும். நீங்க தான் சொன்னீங்களே, உங்களுக்கு என்னது தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்து இருக்கிறார். சில பேர் ஜெபத்துல போய் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. கர்த்தாவே, நேற்று இல்ல, நேற்று நான் போய் கொண்டிருக்கும் போது அங்க அந்த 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 ஆள் இப்படி சொன்னார் ஆண்டவர். என்னம்மா என்னம்மா சொன்னாரு? என்னை பார்த்து அழாத பிள்ளை சொல்லி, எனக்கு ஒன்றும் தெரியல, நீ சொன்னாதானே எனக்கு தெரியும் பிள்ளை. இவங்க விவரம் கொடுப்பாங்க. ஆண்டவருக்கு நீங்க விவரம் கொடுத்து தான் தெரிய வேண்டுவது அவசியம் இல்லை. அவர் விவரம் தெரிந்தவர்.
இயேசு ஐயா சொன்னார், உங்களுக்கு என்னது தேவை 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 என்று உங்கள் பரமபிதா அறிந்து இருக்கிறார். சுகம் தேவை என்பது அவருக்கு தெரியும், காசு தேவை என்பது அவருக்கு தெரியும், அங்கீகாரம் தேவை என்பது அவருக்கு தெரியும், உடைந்த குடும்பங்கள் ஒட்ட வேண்டும் என்று அவருக்கு தெரியும், வல்லமையாய் நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். தெரியும், எல்லாரும் தெரியும், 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 தெரியும். பரம தகப்பனுக்கு தெரியும், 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 தெரியும். எங்க தகப்பனுக்கு ஓஹோ தெரியும். கவனிங்க, அவருக்கு நீங்க கேட்காமலே அவருக்கு என்னன்னு தெரியும். ஐயா, ஐயா ஆண்டவரே, என் பொண்ணுக்கு வயசாயிடுச்சு, கல்யாணம் வயசாயிடுச்சாம்மா, எனக்கு தெரியாதுமா, எவ்வளவோ வயசாயிடுச்சு. என்ன வயசுமாச்சு? முப்பத்தி நாலு வயசாச்சு. வெக்கமா இல்ல? அவருக்கு தெரியாத மாதிரி நீங்க போய் அவருக்கு சொல்லி கொடுக்குற டீச்சரை கவனிங்க. நான் ஷார்ட்டா சொல்றேன், உங்களுக்கு என்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். அவரிடத்துல போய் உங்க பிரச்சனைகளை விவரம் செய்ய வேண்டாம், ஒன்று ஒன்னா சொல்ல வேண்டாம். போய் உங்க கவலைகளை, அப்பா எனக்கு மனசுல அந்த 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 அதை நினைச்சாதான்ப்பா கவலையா இருக்கு. உடனே வேணாம் அழாதீங்க. உடனே என்ன தெரியுமா சொல்லணும்? ஆனா நீங்க ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால சொல்ல சொல்லியிருக்கிறீங்க. நான் இது வரைக்கும் ஆத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால தான் சொன்னேன். இப்ப அந்த ஆத்திரத்தை எடுத்துட்டு ஸ்தோத்திரத்தை மாட்டிக்கிறேன் ஆண்டவர் அப்படி சொல்லிட்டு, ஆண்டவரே வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உம்மிடத்தில் உண்டு, வெள்ளியும் பொன்னும் உம்மிடத்தில் உண்டு, பூமியும் அதன் நிறைவும் உம்மிடத்தில் உண்டு. நீர் யெகோவா ஈரே, எனக்கு வேண்டிய நாலு கோடியை நான் தேடி ஓட வேண்டியதில்லை. அந்த நாலு கோடி உம்முடைய கையில் இருக்கிறது. ஆகவே இந்த தேவையை உங்ககிட்ட சொல்ல சொன்னீங்க, சொல்லிட்டேன். சொல்ல சொன்னீங்க, சொல்லிட்டேன். சொல்ல சொன்னீங்க, சொல்லிட்டேன். நான் இப்ப ஸ்தோத்திரம் பண்றேன். ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால தானே சொல்லணும். ஸ்தோத்திரம் ஐயா, நாலு கோடி வந்ததுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நாளைக்கு வரும். டேய், நேத்து எசேக்கியா பேச்சை கேட்டுக்கிட்டு என்னமோ எல்லாம் நடந்துட்ட மாதிரி குதிச்சு குதிச்சு ஜெபம் பண்ணிய வந்துச்சா நீ என்னமோ அவ்வளோ ஈஸியா. இந்த எசேக்கியா பிரான்சிஸ் கிட்ட பிரச்சனை என்ன தெரியுமா? ரொம்ப சுலபமா சொல்லி கொடுத்துருவாரு. நீ அதை காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு நீ தான் ஏமாளியா போக போற. அதனால இப்ப என்னாச்சு, அவர் சொல்லி எத்தனை மாசம் ஆச்சு நடந்துச்சா? உடனே நீங்க என்ன தெரியுமா பண்ணுவீங்க? நம்பர் ஒன் போ, மறுபடியும் ஆண்டவரே நான் கெஞ்சுகிறேன்.
சில பேருக்கு பெட்டு டாக்டர் இருக்கும்ல, செல்ல பிராணி. அந்த மாதிரி தேவ பிள்ளைகளுக்கு செல்ல பிராணி எதிரானா எதை பற்றியாவது கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கணும். எதை பற்றியுமே ஒரு ஆள் இப்படியே உட்காந்து ரொம்ப கவலையாக இருந்தானா, அவங்ககிட்ட போய் ஒரு ஊழியக்காரர் சொன்னாரா, எப்பா உனக்கு வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லையே, குறை இல்லையப்பா, அழகான மனைவி, அன்பான பிள்ளைகள், நல்ல வீடு, நல்ல காசு, திடகாத்திரமான உடம்பு, வல்லமையான ஆசீர்வாதம். அவன் சொன்னானா, எல்லாரையும் பார்க்குறேன், எல்லாருக்கும் கவலைப்படுறதுக்கு ஒன்று இருக்குது, ஆனால் எனக்கு கவலைப்பட ஒன்று இல்லையேன்னு நினச்சி எனக்கு கவலை வந்துடுச்சு அப்படின்னா. கவலை சிலருக்கு செல்ல பிராணி. கொஞ்ச நேரம் சிரிச்சா ஒரு மாதிரி ஆயிடும். எனக்கு சின்ன வயசுல ரட்சிக்கப்பட்ட புதுசுலலாம் நம்ம இந்து பாரம்பரியத்தில் தானே வரோம். ரொம்ப வா வாய் கொட்டி சிரிச்சிட்டா எல்லாரும் சொல்லுவாங்க, இன்னைக்கு என்ன தெரில, இன்னைக்கு ரொம்ப சிரிச்சிட்டோம், நாளைக்கு அழப்போறம் போல இருக்குது. அதனால நான் நல்லா சிரிச்சுட்டு போய் மன்னிப்பு கேட்கறது, ஆண்டவரே நான் ரொம்ப சிரிச்சுட்டேன், என்ன மன்னிச்சுங்க ஆண்டவரே. எந்த மாதிரி பிசாசு நம்மளெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி கத்தர் சொல்றாரு, கத்தருக்குள் சந்தோஷமா இருப்பதுதான் பிள்ளை உனக்கு பலன் பல்ல, கத்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இரு அம்மா, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார் அம்மா, அவர் என்னை நகைப்பினால் நிறைக்கிறார் அம்மா, சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்றேன். அவர் சொல்றாரு, நம்ம என்னன்றோம், இன்னைக்கு என்னமோ ரொம்ப சிரிச்சுட்டேன், நாளைக்கு அழ போறோம் போல இருக்கு. இது பைபிள் உபதேசமா, பிசாசு உபதேசமா, நரக உபதேசமா, மோட்ச உபதேசமா? சொல்லுங்க வாயை திறந்து. யாராவது எந்த நேரம் முகத்தை உம்முன்னு வச்சுன்னுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டுபிடிச்சிருங்க. ஆனா வாயை திறந்து சொல்லிடாதீங்க. ஒரு தேவ பிள்ளை, தெய்வ பிரசன்னத்தில் நிரம்பின பிள்ளை, அவனை பார்த்தாலே உள்ள ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும், ஜம்மு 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 ஜம்மு. அவன் கிச்சனுக்கு போனா ஒரு பாட்டு வரும், பாத்ரூம்ல இருந்தா ஒரு பாட்டு வரும். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.